அனைவருக்கும் வணக்கம் முப்படை உங்களை வரவேற்கிறது ஸோ ரச்சகன் சீரிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம் ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம் ஓகேங்களா ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க த லாஸ்ட் ரெகனைஸ்ட் கிங் ஆஃப் த குப்தா லைன் வாஸ் டேஷ் ஓகேங்களா குப்த வரிசையில் கடைசியாக அங்கீகரிக்கப்பட்ட மன்னர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஷ்டின் ஓகேவா ஸோ குப்த வம்சத்தை தோற்றிட்டார் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ரீகுப்தர் அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணார் அப்படின்னா வந்து தோற்றுத்தார் ஓகேங்களா ஸ்ரீகுப்தரினுடைய மகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடோத் கஜர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரளவுக்கான அரசர்களாக மட்டும்தான் வந்து இருந்தாங்க ஓகேங்களா ஸோ அதுக்கடுத்து குப்த வம்சத்தை விரிவுபடுத்தியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்தா ஒன் அப்படின்ற ஒரு தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா விரிவுப்படுத்துனார் ஓகேவா ஸோ அவர்தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து குப்தம்சத்தின் முதல் பேரரசராக என்ன பண்ணாருன்னா வந்து கருதப்படுகிறார் ஓகே ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ தோற்றிருத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீகுப்தர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க ஸோ ஸ்ரீ பருடைய பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடோத் கஜர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சோ கடோத் கஜர்னுடைய பையன் யார் அப்படின்னு வந்து சந்திரகுப்தா ஒன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லுவாங்க சந்திரகுப்தா ஒன்னினுடைய ப பையன் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க ஓகேங்களா ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தார் சோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தா ஒன்றா வந்து பாத்தீங்கன்னா வந்து முதல் பேரரசராக என்ன பண்றாருன்னா வந்து கருதப்படுகிறார் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பேரரசராக என்ன பண்றாருன்னா வந்து பாத்தீங்கன்னா கருதப்படுகிறார் ஓகேங்களா ஸோ அப்போ தோற்றித்தவர் ஸ்ரீகுப்தர் கடைசி அரசர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து குப்தர் அப்படின்னு இருக்காரு ஓகேங்களா ஸோ அவர்தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து பேரளவுக்கு கடைசியாக இருந்த மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க இங்க கேட்டுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து கடைசி மன்னர் யாரும் கேட்குறாங்க ஸோ யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து விஷ்ணு குப்தர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஆனா தோற்றுத்தவர் யாரு ஸ்ரீகுப்தர் அப்போ ஒன்னாவது கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து பி விஷ்ணு குப்தா ஓகேவா சரி நெக்ஸ்ட் ரெண்டாவது சரண்டாவது பாருங்க விச் ஆஃப் த ஃபாலோயிங் வாஸ் த நேச்சர் ஆஃப் த இந்துஸ் வேலி சிவிலைசேஷன் பின்வரும் நிறுவன சில சிந்து சமவெளி நாகரிகத்தின் இயல்பு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம் ஓகேவா ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகர அமைப்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க ஓகேங்களா ஸோ ட்ரைனேஜ் எல்லாம் ப்ராப்பராக இருந்தது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கட்டியிருந்தாங்க ஓகேவா ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மழை வெள்ளம் வந்தால் அந்த தானியங்கள் வைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தானிய கலஞ்சி என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா வந்து ஸோ அந்த காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொது குளம் ஓகேங்களா ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போன உடனே குளம்னு ஒன்னு இருக்கு இல்லையா குளம் எதற்காக வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ கடவுளை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொது குளம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து வச்சுருந்தாங்க அதனால் இது என்ன நாகரிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நகர நாகரிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஓகேங்களா ஸோ நகர்ப்புற என்னது நாகரிகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது கிராம நாகரம்னு நினச்சிட்டு அது வந்து தவறு ஓகேங்களா இது வந்து ஒரு பிளான்ட் சிட்டி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க ஓகே அப்போ இந்த ஸ்டாலி சிவிலைசேஷன் எது அப்படின்னா வந்து ஒரு அர்பன் நேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அர்பன் நகர்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் மூணாவது வேர் வாஸ் சீட்டா

சீட்டாக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லுவோமா சோ அந்த சிறுத்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டுகள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அழிஞ்சிடுச்சு ஓகேவா சோ இதற்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து சோ சிறுத்தைகள் வந்து இந்தியாவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நரேந்திர மோடி அவர்கள் சோ சவுத் ஆப்ரிக்கா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நியூ சீட்டாக்களை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கொண்டு வரணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டத்தினுடைய பெயர் அதுதான் ப்ராஜெக்ட் சீட்டா அப்படின்றது சொல்லுவாங்க இந்த வருஷம் எத்தனை சீட்டாக்கள் வந்திருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பனிரண்டு சீட்டாக்கள் வந்து என்ன ஆகிடுச்சு அப்படின்னா வந்து ஸோ வந்திருக்கு அது எங்க வந்திருக்கு அப்படின்னா வந்து மத்திய பிரதேஷ்ல குணோ நேஷனல் பார்க் அப்படின்ற ஒரு இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து விட்டுருக்காங்க ஓகேவா ஸோ அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது இனப்பெருக்கம் செஞ்சா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் சீட்டாக்களினுடைய எப்படி சொல்றது சீட்டாக்களுடைய ஒரு எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்கும் ஓகேவா ஸோ அதுக்காக தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கல விட்டுருக்காங்க எந்த பார்க்கு குனோ நேஷனல் பார்க் அது எங்க இருக்கு அப்படின்னா வந்து மத்திய பிரதேஷ்ல இருக்கு ஓகேவா ஸோ அப்போ

ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் வீடியோ நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா போர்ட் சிட்டின்னு பார்த்துருக்கோம் ஓகேங்களா ஸோ போர்ட் சிட்டி லோத்தல் லோத்தல் எங்கே இருக்குது குஜராத்தில் இருக்குது ஓகேவா ஸோ அப்போது நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பி லோத்தல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க ஸோ டக்கியார் அப்படின்னாலும் போர்ட் சிட்டி அப்படின்னாலும் ரெண்டு எந்த இடத்துல தான் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லோத்தலில் தான் இருந்தது லோத்தல் எங்கே இருக்குது குஜராத்தில் இருக்குது ஓகேங்களா ஸோ குஜராத்தில் இருக்கக்கூடிய போர்ட் ஓகேங்களா துறைமுகத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா on the B, Lothal. So, next one. அஞ்சாவது பாருங்க இன் விச் இயர் வாஸ் ஹரப்பன் சிவிலைசேஷன் ஃபர்ஸ்ட் டிஸ்கவர்ட் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின் ஹரப்ப நாகரீகம் எந்த ஆண்டு முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது ஸோ எந்த ஆண்டு அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க ஸோ யார் கண்டுபிடிச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தயாராம் சஹானி அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ கண்டுபிடிச்சிருப்பார் ஓகேவா ஸோ யார் தயாராம் சஹானி எந்த வருஷம் கண்டுபிடிச்சிருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி கண்டுபிடிச்சிருக்கார் சிந்து சமூக நாகரிகத்தினுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரப்ப நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன் அப்படின்னா வந்து ஸோ ஹரப்பானாவை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்

சிந்து சமவெளி நாகரிகத்துல எது இல்ல அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் எது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் ஓகேங்களா லோத்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அது எங்க இருக்கு குஜராத்ல இருக்கு தோலவிரா அப்படின்றதும் இருக்கு அதே மாதிரி வந்து வந்து சோக்தா கோ அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எது மட்டும் இல்லை அப்படின்னா வந்து மேகர்கர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிந்து சமவெளி நாகரீகத்தினுடைய பகுதியாக இல்லை ஓகேங்களா இது மாறாக என்ன பகுதியாக இருக்குது அப்படின்னா வந்து ஸோ பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது ஆனால் வந்து சிந்து சமவெளி நாகரீகத்தில் அது வரவே வராது ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி மேகர்கர் அப்படின்றது சொல்லுவாங்க ஓகே ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது விச் ஆர் த ஃபாலோயிங் அரப்பன் சைட்ஸ் ஈஸ் இன் ஹரியானா ஓகேங்களா ஹரப்பன் தலங்களில் ஹரியானாவில் எது உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க ஸோ எது அப்படின்னு

ராகி கர்கில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு ஓகேங்களா ஸோ இந்த ராகி கர்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹரப்பன் தலங்களே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ராகி கர்கி இப்படி கூட உங்களுக்கு கொஸ்டின் இருக்காங்க ஓகேங்களா ஸோ ஒட்டு மொத்தமானு கேட்டாங்க அப்படின்னா வந்து மொஹஞ்சதாரோ பெருசு ஓகேங்களா சிந்து சமலி நாகரிகம் இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு இடத்துல இருக்கு ஒட்டுமொத்த சிந்து சமலி நாகரிகத்திலே மிகப்பெரிய தலம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா மொஹஞ்சதாரோ ஆனால் குறிப்பாக இந்தியாவில் மட்டும் கேட்டாங்க அப்படின்னா வந்து எது பெருசு அப்படின்னா வந்து ராகி கர்கி தான் பெருசு அந்த ராகி கர்கி எங்க இருக்கு அப்படின்னா வந்து ஹரியானாவில்

எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சவுத் கொரியா நாட்டை சார்ந்தவங்க அப்ப எட்டாவது கேன்சர் வந்து ஏ அண்ட் எந்த நாடு சவுத் கொரியா ஓகேவா ஒன்பதாவது சிந்து சமலி நாகரிக மக்களின் முக்கிய தொழில் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க ஸோ எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து அக்ரிகல்ச்சர் ஓகேங்களா விவசாயம் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களுடைய பிரதான என்னவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து வேலையாக இருந்தது அப்ப ஒன்பதாவது கேன்சர் என்ன அப்படின்னா வந்து ஏ விவசாயம் பத்தாவது ஸ்கவுண்ட் பை ஓகேங்களா இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம் ஸோ அரப்பா யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தயாராம் சஹானி அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா வந்து ஸோ கண்டுபிடிச்சார் ஓகே எந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன பண்ணிப்பாருன்னா வந்து கண்டுபிடிச்சிருவார் அதே மாதிரி மொகஞ்சோதாரோ அப்படின்ற ஒரு இடம் இருக்கா ஸோ மொகஞ்சதாரதோ கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா வந்து ஆர் டி பானர்ஜி தான் என்ன பண்ணிருப்பாருன்னா மொகஞ்சோதாரோ கண்டுபிடிச்சிருப்பார் ஸோ இதுவரைக்கும் கொஷின் கேட்கல இருந்தாலும் என்ன பண்ணிக்கோங்கன்னால் நோட் பண்ணி வச்சிக்கோங்க ஓகேங்களா ஸோ ஆர்டி பானர்ஜி சிந்து சமணி நாகரத்தில் எந்த தளத்தை கண்டுபிடித்தார் அப்படின்னு கேட்பாங்க எந்த தளம் அப்படின்னா மொகஞ்சோதாரோ ஓகேவா ஸோ ஹரப்பா தயாரி சகானி கண்டுபிடிச்சார் எந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று பத்தாவது கேன்சர் வந்து வந்து பாத்தீங்கன்னா பி தயாராம் சகானி ஓகேவா நெக்ஸ்ட் பதினொன்னா பாருங்க கோப்ரா வாரியர் ஏர் கேம்பேட் ட்ரைனிங் ஆஃப் விச் டூ கண்ட்ரிஸ் ஓகேங்களா ஸோ கோப்ரா வாரியர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எங்க நடந்தது அப்படின்னா வந்து யூகே ல யுனைடெட் கிங்டம்லாம் நடந்தது ஓகேங்களா ஸோ ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவும் சரி இங்கிலாண்டும் சரி தங்களுடைய விமான போர் திறமைகளை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா வந்து பகிர்ந்துருப்பாங்க அதனுடைய பேர் தான் என்ன அப்படின்னா வந்து கோப்ரா வாரியர் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா இது யாருக்கு யார் நடந்ததுன்னா இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கு இடையில நடந்தது எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூகேல நடந்திருக்கும் யூகேனா என்னது யுனைடெட் கிங்டம் அப்போ பதினோராவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஓகே நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது ரொம்ப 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 ஒரு முக்கியமானது வென் வாஸ் ஜெல் ஜீவன் மிஷின் லாஞ்ச் ஓகேங்களா ஜல்ஜீவன் மிஷன் எப்போதும் தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்டுருக்காங்க ஸோ இந்த ஜல்ஜீவன் மிஷன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் அனைத்து வீடுகளுக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழாய் இணைப்பு வசதி செய்து தருவது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெல் ஜீவன் மிஷினுடைய முக்கிய திட்டம் ஓகேங்களா இது என்ன மினிஷிக் கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மினிஷி ஆஃப் ஜல் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க நீர்வளத்துறை அமைச்சர் கீழே தகுத அமைச்சருக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜல்ஜீவன் மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வருது இது எந்த வருஷம் தோற்றுவித்திருப்பாங்க அப்படின்னா வந்து ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தோற்றுவித்திருப்பாங்க ஸோ இது எப்போ முடியுதுன்னா ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா முடியும் போது இதை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாருன்னா தொடங்கி வச்சிருப்பார் ஓகேங்களா இந்த ஜெல் ஜீவன் மிஷினுடைய இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹர்கர் ஜெல் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லுவாங்க என்ன ஜெல் ஹர் கர் ஜெல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தாம்போதில் என்ன பண்ணாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க இப்போ பன்னெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே ஓகேவா பாம்பே இந்த மீன்ஸ் பி சென்னாக்ஸ் பதிமூணாவது விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் ஒன் ஆஃப் த சேக்ரட் புக்ஸ் ஆஃப் புத்திசம் ஓகேங்களா ஸோ புத்த மதத்தின் புனித நூல் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க ஓகேவா ஸோ குரான் இஸ்லாமியர்களுக்கு பைபிள் கிறிஸ்துவர்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு பகவத்கீதை இந்துக்களுக்கு வந்து என்னது பகவத்கீதை அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி புத்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருப்பீடகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஓகேங்களா திருப்பீடகம் அப்படின்றா வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கூடைகள் த்ரீ பேஸ்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க சுத்த பீடகம் அபிதம பீடகம் வினைய பீடகம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சாப்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இருக்குங்களா இதுதான் புத்த மதத்துக்கான என்னது புனித நூலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி திருப்பீடகா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஓகேவா சின்ன பதினாலாவது பாருங்கள் ஹூ அமாங் தாலோயிங் ப்ரிசைட் த செகண்ட் புத்திஸ்ட் கவுன்சில் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க ஓகேவா பின்வருவர்கள் இரண்டாவது புத்த மத சபைக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க புத்த மதங்கள் புத்த மத சபைகள் ஓகேங்களா புத்திஸ்ட் கவுன்சில் டோட்டலாக எத்தனை நடந்திருக்கும்னா நாலு நடந்திருக்கும் ஓகேங்களா அதுல தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் வீடியோல வந்து சொல்லியிருப்பாங்க யாருனா அசோகர் பாடலை புத்திரத்தில் என்ன பண்ணிருப்பாருனா தலைமை தாங்கிருப்பார் ஸோ அதுக்கடுத்து வந்து பாங்க கேட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கேட்டிருக்காங்க ஓகேங்களா செகண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சபகாமி அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா வந்து தலைமை தாங்கியிருப்பார் எந்த இடத்துல அப்படின்னா வந்து வைஷாலி ஆனா இது அரேஞ்ச் பண்ணவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த அரசர்னா வந்து காலாசோகா அப்படின்ற ஒரு அரசர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பார் ஓகேங்களா அரேஞ்ச் பண்ணியிருப்பார் காலாசோகா தலைமை தாங்கனவர் சபகாமி எந்த இடம்னா வைஷாலி ஓகேங்களா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான்காவது புத்த சபையை வந்து பார்த்தீங்கன்னா யார் கூப்பிட்டுருப்பாங்கன்னா இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்படுகிற கனிஷ்கர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து கூட்டியிருப்பார் அவர் எந்த இடத்துல கூட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க ஓகேவா அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி சபகாமி நெக்ஸ்ட் பதினஞ்சாவது ஒடஜ மீன் புத்தா புத்தர் என்றால் என்ன ஸோ புத்தர் என்றால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஞானம் பெற்றவர் ஓகேங்களா என்லைட்டட் போர்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க ஸோ புத்தர் எங்க ஞானம் பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்தகையா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஞானம் பெற்றார் ஸோ அது எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஞானம் பெற்றவர் ஓகேவா நெக்ஸ்ட் பதினாறாவது வாட் டஸ் திரி ரத்னா மீன் இன் புத்திசம் ஓகேங்களா ஸோ திரி பீடகம் அப்படின்றது புத்தருடைய புனித நூல் இது வந்து பார்த்தீங்கன்னா திரி ரத்னா மூன்று ரத்தினங்கள் அதாவது அவங்க புத்த மதத்தில் சொல்லக்கூடிய மூன்று கருத்துக்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்தர் தம்மம் சங்கம் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மூன்று என்னது திரி ரத்தனங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி புத்தா தம்மா அண்ட் சங்கா அப்படின்னு ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் पद அடுத்து பாருங்க புத்தர் அட்டைன்ட் நிர்வாணா அட் டேஷ் ஓகேங்களா புத்தர் டேஷ் என்ற இடத்தில் நிர்வாணம் அடைந்தார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க ஸோ நிர்வாணம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது ஓகேங்களா அதாவது அவர் எங்க இறந்தார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க எங்க இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஷி நகரில் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் இறந்துட்டார் குஷிநகர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேச வந்து பாத்தீங்கன்னா இருக்கு ஓகேங்களா ஞானம் பெற்ற இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து போத் கையா ஆனா இறந்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஷி நகர் குஷி நகர் எங்க இருக்கு உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கு நம்ம பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து सी ऊशीना ஓகே பதினெட்டாவது இஸ் கன்சிடர் த ரியல் ஆஃப் ஓகேங்களா சமண மதத்தை உண்மையாக தோற்றுவித்தவர் யார் யார் அப்படின்னு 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 வந்து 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 கேட்குறாங்க ஓகேங்களா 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 சமண சமண மதத்தில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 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 இருபத்தி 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 இருக்காங்க அதில் மூணாவது தீர்த்தங்கரர் ரிஷப ரிஷப தேவர் தேவர் சொல்லுவாங்க இந்த தான் உண்மையான மதத்தை தோற்றுவித்தவர் சொல்கிறாங்க ஆனால் மகாவீரர் வர்த்தமான அது என்ன ஃபேமஸ் பண்ணார் அவர் சொல்றாங்க என்ன பண்ணாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சொல்கிறாங்க ஓகே அப்போ ரிஷபதேவர் அப்படின்ற என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா வந்து உண்மையா சமண மதத்தை என்ன பண்ணியிருக்கார் தோற்றுவித்திருக்கார் அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ரிஷபதேவா ஓகேவா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பத்தொன்பதாவது வேர் மகாவீரா சால்வேஷன் ஓகேங்களா மகாவீரர் எங்கே முக்தி அடைந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க முக்தி அடைந்தார் அப்படின்னா வந்து இறந்தது ஓகேங்களா எங்கே இறந்திருக்காரு அப்படின்னா வந்து பவபுரி அப்படின்ற இடத்துல இறந்தார் பவபுரி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார்ல வந்து இருக்கு ஓகே அப்போ பத்தொன்பதாவது பி பவபுரி ஓகேவா இருபதாவது த மௌரியன் பில்லர் கேபிடல் ஆல்சோ நோன் கேபிடல் இஸ் பவுண்டட் டேஷ் ஓகேங்களா ரொம்ப ரொம்ப முக்கியமானது சிங்க தலைநகரம் என்று அழைக்கப்படும் மௌரிய தூண் தலைநகரம் டேஷ் என்ற இடத்தில் காணப்படுகிறது சிம்பிள் ஆஃப் நேஷனல் சிங்கெல்லாம் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஸோ லைன் கேபிடல் ஓகே அது எங்க இருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க எங்க இருக்கு அப்படின்னா வந்து சார்நாத்ல இருக்கு சார்நாத் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கு ஓகேங்களா அந்த நேஷனல் சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு சிங்கங்கள் இருக்கும் இல்லையா ஸோ அதை தோற்றுத்தவர் யார் அப்படின்னா வந்து அசோகத்தை தோற்று இருப்பார் அது எங்க இருக்கு அப்படின்னா அந்த தூண் வந்து சார்நாத் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு ஓகேங்களா ஸோ அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து மௌரியன் பில்லர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அப்போ இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி சாரநாத்

ஓகேவா சோ நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது வாட் இஸ் கன்சிடர் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பண்டமெண்டல் பிரின்சிபல் ஆஃப் ஜெயினிசம் ஓகேவா சமண மதத்தின் மிக முக்கிய அடிப்படை கொள்கையாக கருதப்படுவது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அகிம்சை நான் வயலன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து சமண மதத்தினுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்குது சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா காந்தி என்ன பண்ணிருப்பாருன்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிருப்பார் அப்ப இருபத்தி ரெண்டாவது கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து பி அகிம்சை ஓகேவா நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது ஆஃப் ஜெயின் தீர்த்தரா பார்சவநாதர் பார்சவநாதருடைய என்னது சின்னம் எது அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்காங்க ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னேக் ஓகேங்களா பாம்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்சவநாதருடைய என்னது சிம்பிளாக இருக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகாவீரருடைய சின்னம் எது அப்படின்னா வந்து லயன் சிங்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டுருக்காங்க ஓகேங்களா மகாவீரருடைய சின்னம் எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டுருக்காங்க எது அப்படின்னா சிங்கம் யாராவது சிங்கம் ஓகேங்களா லயன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சின்னம்னா ஒன்றும் கிடையாது ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஒரு சின்ன இருக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு தீர்த்தங்காரர்களும் ஒரு சின்னத்தை வந்து வச்சிருப்பாங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க பார்ட்ஷம் தான் எது வச்சிருக்காரு பாம்பு மகாவீரர் எது வச்சிருக்காரு அப்படின்னா வந்து சிங்கம் வச்சிருக்காரு அப்ப இருபத்தி மூணாவது கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சி பாம்பு நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது சோ இருபத்தி நாலாவது பாருங்க

எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியானது ஓகேங்களா ஸோ இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும் என்ன சமண மதத்தினுடைய முக்கியமான கரெக்டான கருத்துக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க அப்போ இருபத்தி நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஷின் பாருங்க விச் வாஸ் அ லாஸ்ட் பேட்டில் ஆஃப் அசோகா ஸோ அசோகரின் கடைசி போர் எது அப்படின்னு கேட்டுக்காங்க ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேட்டில் ஆஃப் கலிங்கா ஓகேங்களா கலிங்க போர் ஸோ இரநூத்தி அறுபத்தி ஒன்று பிசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது நடக்குது ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு மேலே போரே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார்னா ஸோ புத்த மதத்துக்கு என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருப்பார் ஓகேங்களா ஸோ இதுதான் இன்னைக்கு பார்த்தோம் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க ஸோ ரிப்பீட்டடாக வந்து ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க ஓகே ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்